ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஓம் அஸ்வश्चतुஸ்த்ரிபும்சः ராஜாபத்யோ வாஸ்வः பிரஜாபதிश्चतुஸ்த்ரிபும்சோ தேவதானாம் யாவதீரேவ தேவதாः. ஓம் குரவே சர்வலோகானாம் விசசே பவரோகிணாம் தயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஓம் வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதః பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். அன்பும் சிவனும் இரண்டென்பார் அறிகிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிவிலார், அன்பே சிவமென்பது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. சிவா திருச்சிற்றம்பலம். இச்சபைக்கும் சபையில் இருக்கும் குருநாதருக்கும் மாணவர்களுக்கும் நேரலில் பார்த்து கொண்டிருக்கும் பெரியோர்களுக்கும் என் குரு என் பெற்றோர்களுக்கும் என் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். பசுபதியின் பாதத்தை பற்றி கொண்டாரே பாவம் பற்றாது விலகும். அப்பேற்பட்ட பரஞ்சோதியாக விளங்கும் எம்பெருமான் அண்ட சராசரமாகவும் விளங்குகின்றார், ஒரு சிறிய அணுவாகவும் விளங்குகின்றார். அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி பல இடங்களில் பல பல ரூபமாக பற்பல திருவிளையாடல்களை புரிந்திருக்கிறார். அதில் மிக புகழ்பெற்ற ஆலவாயன் எனப்படும் மதுரையில் பல திருவிளையாடல்களை புரிந்திருக்கிறார். அதில் இறைவனுடைய கருணையும் உண்மையான பக்தியும் உணர்த்துகிறது வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த படலம். அதில் எனக்கு தெரிந்த விஷயங்களில் உங்களிடம் இன்று இந்த சபையில் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் கூடிய சித்ரா பௌர்ணமி நாளில் ஆண்டுதோறும் இந்திரன் சோமசுந்தர கடவுளுக்கு பூஜை செய்து திரும்புவது வழக்கம். ஆனால் அன்று ஒரு நாள் இந்திரன் வருவதற்கு காலதாமதமாகியதால் அபிஷேக பாண்டியன் அந்த பூஜையை சிறப்பாக செய்து கொண்டிருந்தான். அதை பார்த்த இந்திரன் சோகத்துடன் தேவலோகம் சென்றான். தேவலோகத்தில் வருணன் தேவலோகத்திற்கு அதிபதியாகிய தேவேந்திரனுக்கு என் நமஸ்காரங்கள் என்று கூறினார். இந்திரன் சோகத்துடன் வாருங்கள் வருணனே என்றார். ஏன் சோகமாக இருக்கீர் என கேட்டார். இந்திரன் நடந்ததை சொன்னார். உடனே வருணன் செருக்கடைந்து, அது என்ன ஒரு பெரிய மகாலிங்கமா என கேட்டார். எனக்கு துர்வாச முனிவரால் இடப்பட்ட சாபமும் ஐராவதத்தின் சாபமும் போக்கிய லிங்கம் அதுதான்.
ஐராவதத்தின் சாபமும் போக்கிய லிங்கம் அதுதான். அப்படி உடனே வருணன், அப்படியானால் என் வயிற்று நோயை அந்த லிங்கம் போக்குமா என கேட்டான். நோய்களுக்கு மூ மூல காரணமாகிய பிறவி நோயையே போக்க வல்லவர் அப்பெருமான் உன் வயிற்று வலி என்ன ஒரு பிரமாதமா என கேட்டார் இந்திரன். உனக்கு வேண்டுமானால் அம்மூர்த்தியை நீ சோதித்து பார் என்றான். வருணன் தன் வயிற்று வலியை போக்கக் கருதி கடலை அழித்து மதுரையை அழிக்குமாறு ஆணையிட்டான். அதுபோலயே கடல் கடல் பொங்கி வந்தது. மக்கள் பயந்தனர். மக்கள் பயந்து தன் தாங்கள் அரசனிடம் முறையிட, அரசனும் குலதெய்வமாகிய சோமசுந்தர கடவுளிடம் முறையிட, அவர்களின் பால் கருணையை கொண்டு தன் ஜடாமுடியிலிருந்து நான்கு மேகங்களை அனுப்பி கடலை பருகி வருமாறு ஆணையிட்டார். அவ்வாறே மேகங்களும் கடலை பருகி வந்தன. மக்கள் இன்புற்றார், மக்கள் மகிழ்ந்தனர். அதை பார்த்த வருணனும் வருந்தினார். அரசனும் மக்களும் சோமசுந்தர கடவுளை துதித்து மகிழ்ந்தனர். இது போன்று எவர் ஒருவர் இறைவனிடம் பக்தியாக இருக்கிறாரோ அவருக்கு கஷ்டம் கடல் போன்ற இருந்தாலும் அதை வற்றச் செய்வார் இறைவன் என கூறி என் உரையை முடி நிறைவு செய்கிறேன். நான் கூறியதில் ஏதேனும் பிழை இருந்தால் என் குருநாதர் என்னை திருத்தி அருளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஹரி ஓம்.